ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி ஐந்தாம் பத்து ஆறாம் திருவாய்மொழி மூன்றாவது பாசுரம். காண்கின்ற நிலமெல்லாம் யானே என்னும், காண்கின்ற விசும்பெல்லாம் யானே என்னும், காண்கின்ற வெந்தீ எல்லாம் யானே என்னும், காண்கின்ற இக்காற்றெல்லாம் யானே என்னும், காண்கின்ற கடல் எல்லாம் யானே என்னும், காண்கின்ற கடல் வண்ணன் வந்தேறக்கொலோ, காண்கின்ற உலகத்தீர்க்கு என் சொல்லுகேன், காண்கின்ற என் காரிகை செய்கின்றவே. காண்கின்ற நிலமெல்லாம் யானே என்னும், காண்கின்ற விசும்பெல்லாம் யானே என்னும், காண்கின்ற வெந்தீ எல்லாம் யானே என்னும், காண்கின்ற இக்காற்றெல்லாம் யானே என்னும், காண்கின்ற கடலெல்லாம் யானே என்னும், காண்கின்ற கடல் வண்ணன் வந்தேறக்கொலோ, காண்கின்ற உலகத்தீர்க்கு என் சொல்லுகேன், காண்கின்ற என் காரியை செய்கின்றவே. காண்கின் காண்கின்றங்கிறத விட்டுடுங்க. நிலமெல்லாம் யானே, விசும்பெல்லாம் யானே, வெந்தி எல்லாம் யானே, இக்காற்றெல்லாம் யானே, கடலெல்லாம் யானே என்னும். அர்த்தமாயிடுத்து பஞ்சபூதத்தையும் சொல்லிவிட்டார். நிலம், ஆகாசம், தீ, கால் காற்று, கடலில் நீர், ஐம்பூதங்களும் நான் தான்ங்கிறத முதல் அஞ்சு வரியில் சொல்லிவிட்டார். அர்த்தமாக நினைக்கிறேன். அதிகம் அதிகம் மேற்கொண்டு சொல்ல தேவையில்லை பொருள்னு. இப்போ காண்கின்ற கடல் வண்ணன் வந்தேறக்கொலோ, காண்கின்ற கடல், நம் கண்ணில் படுகின்ற கடல், அந்த கடல் மாதிரியான வண்ணத்தை உடைய பெருமான் இவள் மேல் ஆவேசித்து விட்டானோ, அதான் அர்த்தம். காண்கின்ற கடல் வண்ணன் வந்தேறக்கொலோ, காண்கின்ற கடல், நாம் பார்க்குற கடல், அந்த கடல் மாதிரியான வண்ணத்தையுடைய பெருமான் இவள் மேல் ஆவேசித்து விட்டானோ. காண்கின்ற உலகத்தீர்க்கு என் சொல்லுகேன். இந்த காண்கின்றன்னா இந்த பொண்ணு அடிக்கிற கூத்தெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற இந்த உலகத்தவர்களுக்கு நான் என்ன சொல்லுவேன், அதான் அர்த்தம். காண்கின்ற இந்த பெண் செய்கிற அட்டகாசங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிற உலகத்தவர்களுக்கு நான் என் என்ன சொல்லுவேன். காண்கின்ற என் காரிகை செய்கின்றவே, என் காரிகை மற்றவர்கள் காணும்படியாக செய்கின்ற காரியங்களை பற்றி அப்படி அர்த்தம். என் காரிகை காண்கின்ற செய்கின்றனவே, காண்கின்றன மற்றவர்கள் பார்க்கும்படியாக, மற்றவர்களுக்கு புலப்படும்படியாக செய்கின்ற காரியங்களை பற்றி என் சொல்லுவேன். அதான் பசுரம் முடிச்சுடலாமா? காண்கின்ற நிலமெல்லாம் யானே என்னும், காண்கின்ற விசும்பெல்லாம் யானே என்னும் காண்கின்ற விந்தி எல்லாம் யானே என்னும் காண்கின்ற இக்காற்றெல்லாம் யானே என்னும் காண்கின்ற கடல் எல்லாம் யானே என்னும் காண்கின்ற கடல் வண்ணன் வந்தேறக் கொலோ காண்கின்ற உலகத்தீர்க்கு என் சொல்லுவேன் காண்கின்ற என் செய் காரிகை செய்கின்றவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.